நீங்கள் இதுவரை நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தபால் துறையில் தபால்காரர் பணியிடத்துக்கு வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 3789 பணியிடங்கள் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. இந்த post office எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக இது வந்து எக்ஸாமுக்கு வந்து கிடையாது. நீங்கள் 10th எவ்வளோ பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்கீங்களோ அதன் பிரகாரம் தான் உங்களுக்கு வந்து இந்த அப்பாயின்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. இல்லை சார், நான் வந்து 10th வந்து மார்க் ரொம்ப கம்மியாக எடுத்திருக்கேன், அது வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் மொபைல் மூலமாகவே கூட இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மொபைல் மூலமாக கூட நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த நோட்டிஃபிகேஷனை வந்து நீங்கள் தெளிவாக வந்து ஒரு முறை வந்து நீங்கள் பார்த்துக்கிறணும். வந்து முதல்ல படித்து தெரிஞ்சுக்குங்க எந்தெந்த மாதிரி போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும், உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு வந்து வயசு வந்து பார்த்திங்கன்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைய உள்ளவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது எந்த மாதிரி ஜாப் work அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனில் படித்து வந்து தெரிஞ்சுக்குங்க. நோட்டிஃபிகேஷனை ஒரு வாட்டி ரீட் பண்ணாமல் அப்ளை பண்ணாதீங்க. எவ்வளோ சேல்ரி அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. ஏஜ் லிமிட் எவ்வளோ வருது அப்படிங்கிற இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஒரு வாட்டி பார்த்துக்குங்க. 18லேருந்து 40 வயசு வரையும் அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லாம் ஒரு வாட்டி தெளிவாக படிச்சுக்குங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வந்து இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 10th standard mark வச்சு தான் அவங்க வந்து இதை வந்து உங்களை வந்து சூஸ் பண்ணுவாங்க. இருந்தாலும் எனக்கு மார்க் கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு குக்கிராமமாக இருக்கும். அந்த மாதிரி கிராம பகுதியை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே வந்து உங்களுடைய மார்க்குக்கு தகுந்த மாதிரி யாராவது அப்ளை பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா உங்களை வந்து ஈஸியாக வந்து சூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் சிட்டி பகுதியில் அப்ளை பண்ணிங்கன்னா நிறைய பேர் வந்து உங்களோட மார்க் அதிகம் எடுத்தவங்க வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஒரு வில்லேஜ் குக்கிராமம் அப்படின்னா அந்த கிராமத்தில் வந்து மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் அப்ளிகேஷன் போட மாட்டாங்க. அதனால் நீங்கள் அங்கே அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து உங்களுடைய மார்க்கு தான் கூடுனதாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு வந்து கண்டிப்பாக கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு இருக்கணும். இந்த வேலைக்கு வந்து கண்டிப்பாக கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் உங்களை வந்து இந்த வேலைக்கு வந்து இப்போ வந்து சூஸ் பண்ணுவாங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. Knowledge of cycling, உள்ளூரோட நிலைமை இது எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க வந்து இதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக வந்து கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வேலை உறுதியாக வந்து கிடைக்கும். ஏன்னா டெக்னாலஜி ஃபீல்டு ஆயிடுச்சு. வெறும் உங்களுக்கு 10th qualification மட்டும் போதாது, டெக்னாலஜிலையும் நாலேஜ் வேணும். அதனால தான் அந்த கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கேட்குறாங்க. அந்த நாலேஜ் உள்ளவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் மார்க் கம்மியாக எடுத்திருந்தாலும் டைப்பிங்கு வேறு கம்ப்யூட்டர் நாலேஜ் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களை அந்த வேலைக்கு வந்து அவங்க வந்து சூஸ் பண்ணுவாங்க. இந்த அப்ளிகேஷன்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுக்கணும் நீங்கள். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு ஆன்லைன் GDS ரெக்யூர்மெண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அப்படின்னா அந்த தமிழ்நாடு ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். எந்தெந்த ஊரில் என்னென்ன போஸ்டிங் இருக்குது, உங்கள் ஊரில் வந்து போஸ்டிங் இருக்குதா அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இப்போ சப்போஸ் தேனி மாவட்டத்துக்கு இந்த பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா தேனி மாவட்டத்துக்கான அந்த இது வந்து ஓப்பன் ஆகும். இல்லை அப்படின்னா மதுரை அப்படின்னா மதுரைக்குள்ளே ஓப்பன் ஆகும். அதை we post கொடுத்துட்டிங்கன்னா எந்தெந்த ஊரில் போஸ்டிங் இருக்குது, என்னென்ன கம்யூனிட்டிக்கு போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். GDS, அன்ரிசர்வ்டு, ஓபிசிக்கு, எஸ்சிக்கு அப்படின்ட்டு ஒவ்வொரு இது இருக்கும். அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எந்தெந்த ஊருக்கு வந்து போஸ்டிங் இருக்குது அப்படின்னு. ஏன்னா லாஸ்ட் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு சிரமமாக இருக்கும். இதில் போயிட்டு ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணால் ஃபஸ்ட்டு இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஓப்பன் ஆயிரும். முதல்ல வந்து உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு இந்த இடத்துல வேலிடேட் வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு OTP number உங்கள் மொபைலுக்கு வரும். அதுக்கடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். ரெண்டாவது உங்கள் மெயில் அட்ரஸ் கொடுத்து கிளிக் பண்ணிங்கன்னா OTP வந்துடும். உங்களுடைய 10th mark ஷீட்டில் உள்ள மாதிரி உங்கள் பேர் இங்கே என்ட்ரு பண்ணிடுங்க. அடுத்து உங்கள் அப்பா பேர் என்ட்ரு பண்ணிங்க. உங்கள் டேட்டா பற்றி என்ட்ரு பண்ணிங்க. நீங்கள் மேலாக ஃபீமேலாக கிளிக் பண்ணிக்கங்க. நீங்கள் எந்த கம்யூனிட்டி, நீங்கள் எந்த இதில் படிச்சிங்க, எந்த தமிழ்நாடுனா தமிழ்நாடுன்னு கொடுத்துருங்க. எந்த வருஷம் படிச்சிங்கன்னு கொடுத்துட்டு இந்த கேப்ஷா இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப்ஸா வந்து இந்த இடத்துல வந்து டைப் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துக்கிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு பேசிக் ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்ன்ட்டு வந்துட்டு செகண்ட் பேஜ் வந்து போயிடும். அந்த செகண்ட் பேஜில் வந்து உங்களுடைய அட்ரஸ் வந்து கேட்கும். அதுக்கடுத்து உங்களுடைய ஆதார் அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாம் முடித்த உடனே அது கீழேயே ஆதார் நம்பர் கேட்கும், அதை கொடுத்துடணும். நீங்கள் டிசபிள்டா இல்லையாங்கிற மாதிரி கேட்கும், நோன்னு கொடுத்துருங்க. அதுக்கடுத்து language study in secondary school வந்து கிளிக் பண்ணிட்டு தமிழா இங்கிலீஷா அப்படிங்கிற மாதிரி கேட்கும், அதை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து 50 கேபிக்குள்ளே இருக்கும், அதை கொடுத்து அப்லோட் பண்ணிடுங்க. சிக்னேச்சரும் கொடுத்து சப்மிட் வந்து கொடுத்துருங்க. இந்த இடத்துல தமிழ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு பாருங்க. லாங்குவேஜ் ஸ்டடி செகண்டரி ஸ்கூல் வந்து தமிழ் கிளிக் பண்ணிவிட்டு ஃபோட்டோ சிக்னேச்சரெல்லாம் அப்லோட் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து அது முடிஞ்ச உடனே அதுக்கடுத்து இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். இது வந்து தமிழ்நாடு கொடுத்துட்டு எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்களோ அது வித்தவுட் தமிழ், வித்தவுட் ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது வித் ஆப்ஷன் லாங்குவேஜஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் ஸ்கூலில் எடுத்த மார்க் பிரகாரம் எல்லாம் கொடுத்துட்டு சேவ் கண்டினியூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து இந்த மாதிரி உங்கள் அப்ளிகேஷன் வந்து இந்த மாதிரி உங்கள் அப்ளிகேஷன் வந்து காமிச்சிரும். சரிங்களா? ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல் வந்துடும். Application form, choose preference, posting எந்தெந்த ஊருக்கு பண்ணி கடைசி post office அப்ளிகேஷன் வந்துடும். சரியா? ஆமாம், ஒரு வாட்டி நீங்களே அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுடைய நம்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சார் எனக்கு அப்ளை பண்ண தெரியல, கொஞ்சம் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கான பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 100 ருபீஸ் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? எந்த உங்கள் கம்யூனிட்டி வைஸாக எந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.